அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆன்மீகம் சிவா. நம்மளுடைய ஆன்மீகம் ஆஸ்க் நிகழ்வில் நம்ம நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம் நவராத்திரியினுடைய சிறப்புகளில். இன்றைக்கி நவராத்திரியினுடைய ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை வைஷ்ணவி தேவியினுடைய வழிபாடு. இந்த வைஷ்ணவி தேவி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடியது அந்த அம்பாளுக்கு தனி கோவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் ஜம்மு காஷ்மீரில். அந்த அம்பாளினுடைய சொரூபத்தை தான் நம்ம இன்றைக்கி வழிபாடு செய்யக்கூடியது கொலுவில். அதில் பார்த்திங்கன்னா இந்த அம்பாளுக்கு பிடித்தமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயில் இறகை வச்சு வழிபாடு செய்யக்கூடியது. வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய மலர்கள் இந்த அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். மறிக்கொழுந்து, தாழம்பூ இதை வச்சு வழிபாடு செய்யக்கூடியது. குறிப்பாக வலம்புரி சங்கு எங்கேயாவது கிடச்சதுன்னா அந்த சங்கு வச்சு வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த அம்பாளினுடைய கையிலேயே அந்த சங்கு தான் இருக்கும். அதனால் சங்கு வச்சு வழிபாடு செய்யக்கூடியது. அதேமாரி மாதுளை பழம் இந்த அம்பாளுக்கு பிடிக்கும். அதேமாதிரி மாதுளம் பழத்தில் நம்ம தீபம் கோவிலில் போடுவோம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம இல்லத்தில் மாதுளம் பழத்தில் தீபம் போட வேண்டாம். மாதுளம் பழத்தை நம்ம இரண்டாக வெட்டி வச்சு வழிபாடு செய்யக்கூடியது ரொம்ப சிறப்பு. அதேமாதிரி கடலைப்பருப்பில் பாயாசம் இந்த அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக கொடுக்கக்கூடியது நம்மளுடைய மன கஷ்டங்களை கண்டிப்பாக போக்கும். அதேமாரி பார்த்திங்கன்னா பூம்பருப்பு சுண்டல் அதுவும் இந்த அம்பாளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அம்பாளுக்கு இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் செய்யணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறவையில் கோலம் போடுவாங்க. நீங்கள் கோலம் போடுறத பார்த்துருப்போம். நம்ம பூவில் கோலம் போடுவோம், பூ டிசைன் அந்த மாதிரி நமக்கான ஒரு டிசைனை போடுவோம். இந்த அம்பாளுக்கு பறவையில் கோலம் போட்டு நீங்கள் அதில் நடுவில் விளக்கேற்றி வச்சு நம்ம வைஷ்ணவி தேவியாக வழிபாடு செய்யும் போது நமக்கு மிகப்பெரிய அருளும் ஆசீர்வாதமும் இந்த அம்பாள்கிட்டேருந்து கிடைக்கும். பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு இந்த வழிபாடு. தொடர்ந்து செய்யுங்கள், எல்லாமே சிறப்பாக இருக்கும். வைஷ்ணவி தேவி லக்ஷ்மியினுடைய மறு அவதாரம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அதனால் கடன் கஷ்டம் இருக்கக்கூடியவங்க, தொழில் முடக்கம் இருக்கக்கூடியவங்க இந்த அம்பாளை வழிபாடு செய்யுங்க. உங்கள் இல்லத்திலே கொலுவில் வச்சு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு ஆன்மீக நிகழ்வில் உங்களை எல்லாம் சந்திக்கின்றேன். நான் உங்கள் ஆன்மீகம் சிவா. நன்றி, வணக்கம்.